Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். புதுசாக ஹெல்த்தியாக ஏதாவது ட்ரை பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு சொரக்காய் எடுத்திருக்கேன். தோலை எடுத்துகிட்டு நல்லா பொடிசா துருவி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 10 பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கினது, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு 1 டீஸ்பூன் அளவு, சீரகம் 1 டீஸ்பூன், கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. உப்பு மஞ்சள் தூளெல்லாம் அந்த சொரக்கால நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கை வச்சு பிசைஞ்சு நல்லா கலந்து எடுத்துட்டு இது கூடவே 1 கப் அளவு கோதுமை மாவு, 1/2 கப் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துக்கோங்க. கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ரொம்ப புளிப்பாக இல்லாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துட்டு இந்த சொரக்காய் அந்த தயிரில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தில் இந்த மாவு ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முதலே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அளவு தெரியாது. ஃபஸ்ட்டு மாவு இதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இட்லி மாவு விட கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி நமக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. உப்பு சரியாக இருக்குன்னு கூட இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுதுன்னா போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மாவு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினதும் செய்கிறதுக்காக இந்த மாதிரி வாழை இலையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக மட்டும் ஒரு சொட்டு இல்லை 2 சொட்டு அளவு மட்டும் எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சிட்டு மாவு நல்லா கை நிறைய எடுத்து எந்த அளவுக்கு அந்த இலையில தட்டுறதுக்கு மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா வந்து மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்ட முடியுமோ தட்டிக்கோங்க. மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா லேசாக தண்ணி தொட்டுட்டு தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எத்தனை வருதோ அத்தனை நீங்கள் செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பவும் இதை நம்ம நல்லா மெல்லிசாக தட்டிட்டு நல்லா மடித்து எடுத்துட்டோம்னா உங்களுக்கு மாவு வந்து வெளியில் வராது, வேகும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக வந்து தோசை தவா சூடு பண்ணிவிட்டு அடியில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் தடவி மட்டும் விட்டுட்டு மேலே நம்ம 1 இல்லை 2 அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரே நேரத்தில் மொத்தமாக போட்டு சுட்டு எடுத்துடாமல் எவ்வளோ வந்து திருப்பி போடுறதுக்கு இடம் இருக்கிற மாதிரி 1 இல்லை 2 அந்த மாதிரி போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேகணும். வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம இலையில வச்சு சுட்டுறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். இலை நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் பார்த்திங்கன்னா சரியாக வெந்திருக்கும். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே சுட்டுக்கோங்க. அடியில் மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இலையை மேலே வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ள வரைக்கும் நல்லா வேகும். நல்லா வெந்ததுக்கப்புறம் சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு கார சட்னியோட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.